ஓகே சார், இப்போ வந்து நம்ம சைட்டில் மொத்தம் எத்தனை பிளாட் இருக்குங்க சார்? மினிமம் எத்தனை சென்ட்லேருந்து வாங்கலாங்க சார்?
டோட்டலாக நம்ம சைட்ஸ் வந்து நாற்பது ஃப்ளாட் இருக்குங்க, சரிங்களா? மினிமம் சென்ஸ் வந்து ரெண்டு சென்ட்லேருந்து இருக்குது. ரெண்டு சென்ட் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. மூன்றரை சென்ட், ரெண்டே முக்கால் சென்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் ஒன்று பியூட்டி அப்படின்னா, இது தெற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு இப்படி மூணு திசை பார்த்து தான் சைட்டே இருக்குது. மேற்கு பார்த்த சைட்டே இல்லைங்க. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு. அப்புறம் அதே இபி லைன் உங்களுக்கு தார் ரோட நீட்டாக போட்டிருக்கோம். அதே போல் உங்களுக்கு வாட்டர், அதே நம்மளுக்கு போர்வெல் வாட்டர் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துறோம். பில்டிங் ஆயிடுச்சுன்னா உடனடியாக நம்மளுக்கு நல்ல தண்ணி கனெக்ஷன் எல்லாத்துக்குமே நம்மளே ஹெல்ப் பண்ணிடுவோம்.
ஓகே சார், இப்போ லோன்லாம் எப்படி ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறீங்க சார்?
பேங்க் லோனை பொறுத்தளவு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பில் வித் பில்டிங்கோட பண்ணோம்னா நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துறோம், புரிஞ்சுங்களா? அதே போல் வித்தவுட் நீங்கள் வந்து வெறும் லேண்டு மட்டும் எடுக்கிறீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு நாங்கள் கவர் பண்ணி கொடுத்துட்றோம். ஏன்னா பக்கா லீகல் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். ஒரு பேங்க் லோன் ஒரு லேஅவுட்டுக்கு கிடைக்குது அப்படின்னா பக்கா லீகல் நீட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம்.